வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது திப்பிலி என்கின்ற மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது இந்தியாவில் வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்திலும், தென்னிந்தியாவில் கர்நாடகா, கேரளா, தமிழகம் ஆகிய இடங்களிலும் மலை சார்ந்த பகுதிகளில் செழித்து வளரக்கூடிய பெருங்குடியினமாகும். இது மரங்களை பற்றி வளரும் தன்மை கொண்டது. இதனுடைய இலைகள் வெற்றிலையை பார்ப்பது போன்று ஒரே தோற்றமாக காணப்படும். இதனுடைய பூக்கள் வெண்மை நிறத்தில் சிறு குருத்து போன்றும், முற்றிய காய்கள் பார்ப்பதற்கு பனைமரத்தின் பூக்களைப் போன்று சிறு வடிவத்தில் காணப்படும். இதனுடைய சமூலம் முழுவதும், அதாவது இதன் பழங்கள், வேர்கள் யாவும் மருத்துவ தன்மை கொண்டது. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் இதற்கு தனி சிறப்பு உண்டு. இந்த மூலிகையை அதிகமாக சளி டானிக்கு, இருமல் மிட்டாய், சுக்குமல்லி காஃபி, மூலிகை டீ, லேகியம், அரிஷ்டம், சூரணம் இவைகளில் அதிகமாக சேர்க்கப்படுகிறது. திரிகடுகு சூரணத்தில் திப்பிலி ஒரு அங்கமாக விளங்குகிறது. இதற்கு மாற்று பெயர்னு பார்த்தோம்னா ஆர்கதி, உன்சரம், உளவை நாசி, காமன், குடாரி, கோலகம், சரம், கணை, பிப்பளி, அம்பு, ஆதி மருந்து, தீட்சண தண்டூளம் என்றும் இதற்கு இன்னும் அநேக பெயர்களும் உண்டு. இதனுடைய பொதுவான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசம், கபக்குன்மம், சுவாசம், க்ஷயம், கோழை, பாண்டு, சந்நியாசம், அரிசி, வயிற்றுப்பீசம், வாய்வு, சிரஸ்தாபம், மூச்சை, நீரேற்றம், பீலிக நோய், அதிசாரம், பெருவயிறு, திரிதோஷம், நடுக்கல் சுரம், மேகக்கட்டி, குதரோகம், நெஞ்சு நோய், ஆவிரத பித்தம், பீனிசம், விழிநீர் கம்மல், கர்ணநாதம், கிருமி, முகத்தில் எழும்புகின்ற கருத்த மச்சம், கருமை செம்மை நிறமுள்ள மச்சம் இவைகள் போகும். மேலும் நீர்த்த சுக்கிலம் இருகும். இந்த திப்பிலியை வைத்தியத்தில் எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதை பற்றி விரிவான முறையில் பார்க்கலாம். திப்பிலியை மருந்தாக பயன்படுத்தும் பொழுது இரண்டு விதமான முறையில் பயன்படுத்தலாம். ஒன்று, திப்பிலியை கொண்டு வந்து பொன்மேனியாக வறுத்து இடித்து சூரணமாக செய்து வைத்து கொள்ள வேண்டும். அல்லது இந்த திப்பிலியை வறுத்து இடித்து கொதிநீரிட்டு கஷாயமாக செய்தும் பயன்படுத்தலாம். சூரணமாக செய்து வைத்துள்ள திப்பிலியை 5 குன்றியடை முதல் 10 குன்றியடை வரை தேக திடத்திற்கு தகுந்தாற் போல அதனுடன் சிறிது சர்க்கரையோ அல்லது தேனோ கூட்டி குழைத்து உள்ளுக்கு சாப்பிட இருமல், தொண்டைக்கம்மல், வீக்கம், சைத்தியம், அக்கினி மந்தம், தாது நஷ்டம் முதலியவைகளை கண்டிக்கும். இரைப்பைக்கும் ஈரலுக்கும் நல்ல பலத்தை கொடுக்கும். இந்த சூரணத்துடன் கம்மாறு வெற்றிலை சாறும் தேனும் கூட்டி பெரியவர்களுக்கு கொடுக்க சைத்தியம், கபம் சம்பந்தமான ஜுரம் இவைகள் போகும். இதை குழந்தைகளுக்கு 1 முதல் 1.5 குன்றியடை கொடுக்க வயிற்றிலுள்ள புளிப்பை கண்டிக்கும். அதேபோல கஷாயத்தை 30 மில்லி முதல் 50 மில்லி வரை தேக திடத்திற்கு தகுந்தாற் போல பயன்படுத்த மேல் குறிப்பிட்ட நோய்கள் அனைத்தும் விலகும். திப்பலி, மிளகு, மேல் தோல் சீவிய சுக்கு இவற்றை சமநடையாக எடுத்து பொன்மேனியாக வறுத்து இடித்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு ரோகத்தின் வன்மை மென்மைக்கு ஏற்றவாறு 5 முதல் 10 குன்றியடை தினம் 3 வேளை தேனில் அனுபானம் செய்து, அதாவது குழைத்து கொடுத்து வர ஜலதோஷம், தொண்டைக்கம்மல், இருமல், வயிற்று வலி, வயிற்று உப்பிசம், வயிற்று பொறுமல் முதலியவைகள் குணமாகும். திப்பிலி, மேல்தோல் சீவிய சுக்கு, மிளகு, லவங்கப்பட்டை, ஜீரகம் இவைகளை சமநடையாக எடுத்து பொன்மேனியாக வறுத்து இடித்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு முன்போல் கொடுக்க கப சம்பந்தமான உபத்திரத்தை நீக்கும். இதை சூரணங்களிலும் லேகியங்களிலும் அதிகமாக பயன்படுத்துவதுண்டு. இந்த திப்பிலியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் போகாத நோயே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அற்புத ஆற்றல் கொண்ட இந்த திப்பிலியானது 50 விதமான நோயை குணப்படுத்தக்கூடியது. அதனால் ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொருளில் இதுவும் ஒன்று. திப்பலி, மிளகு, சுக்கு, அதிமதுரம் இது போன்ற விஷயத்தெல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ, அதாவது மூலிகைகளுடனோ அல்லது சூரணத்துடனோ அல்லது கஷாயமாகவோ எந்த வடிவத்தில் ஒன்றாலும் இருக்கலாம். அதுவும் கூட சர்க்கரை அல்லது தேன் கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டுக்கின்னு வந்தீங்க அப்படின்னா உங்களில் நோயின்றதே உங்கள் உடம்புல அண்டாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மருந்து இந்த திப்பலி. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.